அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நீங்களும் பணம் சம்பாதிக்கிறதுக்கு நான் ஒரு வழி ஒன்று வச்சிருக்கிறேன். அந்த வழி வந்து எப்படி என்றால், என்ற யூடியூப் சேனலுக்கு வந்து வீடியோக்கள் தேவை. அப்போ அந்த வீடியோக்களை நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும், உதாரணத்துக்கு ஸ்ரீலங்காவில் இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருந்தாலும் சரி, சிங்கப்பூர், மலேசியா எங்கே இருந்தாலும் அதை நீங்கள் எடுத்து என் இமெயில் அட்ரஸுக்கு அனுப்பினீங்களா இருந்தால் உங்களுக்கு நான் அதற்கு ஒரு சிறுதொகை பணம் தருவேன் ஒரு வீடியோவுக்கு. அந்த வீடியோவில் வந்து நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷங்கள் அந்த வீடியோவை எடுக்க வேணும். அதுக்கு நீங்கள் ஒரு ஸ்பெஷல் கேமராவும் வச்சிருக்க தேவையில்லை, உங்களோட ஹேண்ட்ஃபோன் மட்டும் இருந்தால் போதும். அடுத்து வந்து அந்த வீடியோவில் வந்து நீங்கள் எடுத்த வீடியோ இருக்கணும், மற்றவர்களுடைய வீடியோவை எனக்கு அனுப்பக்கூடாது. குறிப்பாக என்னென்னா, எனக்கு அனுப்புகிற வீடியோ வந்து எனக்கு மட்டும்தான் பார்க்கக்கூடிய இருக்கணும். அதே வீடியோ நீங்கள் வேறு யாருக்கும் அனுப்பக்கூடாது. வேறு யாரும் நீங்கள் அனுப்பி அவைய ஏதேனும் ஒரு யூடியூப் சேனலில் போட்டால் அது வந்து காப்பிரைட் பிரச்சனையாக போயிடும். அந்த வீடியோ நீங்கள் எடுக்கல வேறு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கும் வராமல் நீங்கள் அந்த வீடியோ எடுக்கணும். ஏனென்றால் அந்த யூடியூப்புக்கு வந்து காப்பிரைட் பிரச்சனை இருக்குது. அப்போ அந்த காப்பிரைட் பிரச்சனைக்காக நீங்கள் அப்படியான பாட்டுகளோட இல்லை தமிழ் பாட்டுகளோடையோ இல்லாட்டி அப்படியான இடங்களில் நீங்கள் வீடியோ எடுத்தீங்களா இருந்தால் அந்த வீடியோ என்னால் ஏற்ற முடியாது. அதாவது பணம் எப்படி வரும், இதில் நம்பிக்கை இல்லை என்று நீங்கள் நினச்சிங்கன்னா இதை செய்யாதீங்க, இதை அப்படியே விட்டுருங்க. ஏனெண்டா இதில் நீங்களும் வந்து லட்சக்கணக்காக பணம் போட்டு செய்கிறதில்ல, நானும் லட்சக்கணக்காக அதில் பணம் போடுறதில்ல. நான் உங்களுக்கு தரப்போகிறது வந்து இருபத்தஞ்சி சென்ட் ஒரு வீடியோவுக்கு, அதாவது ரெண்டு நிமிஷம் அல்ல மூணு நிமிஷம் எடுத்து போடுற வீடியோ. அது உங்களோட ஹேண்ட்ஃபோனில் நீங்கள் போகிற இடத்துல அங்கே நடக்கிற சம்பவங்கள், நீங்கள் போகிற இடத்த ஒரு இடத்த ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது, அந்த ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் வீடியோ எடுத்து அதை எனக்கு அனுப்புறீங்க. அவ்வளோ தான் நீங்கள் செய்ய போகிறது. அதை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்க இருபத்தஞ்சி சென்ட் ஒரு வீடியோண்டா நாலு வீடியோ இருந்தால் உங்களுக்கு ஒரு யூரோ கிடைக்கும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் வீடியோக்கள் அனுப்ப அந்த வீடியோக்கள் நல்லதாக இருந்தால் மட்டும்தான் நான் அதை ஏற்றுவேன். அது கூடாத தெரிஞ்சிருந்தா அதை ஏற்றக்கூடாது, இல்லை அது அனுமதி இல்லை அப்படின்னு நினச்சா அதை நான் ஏற்ற மாட்டேன், அதுக்கு உங்களுக்கு பணம் தர மாட்டேன். ஆனால் அது ஒரு நான் ஏற்ற மாட்டேன், அந்த வீடியோ அப்படியே அழிச்சு போகும். எனக்கு என்னென்ன தேவை, என்னென்ன வீடியோக்கள் தேவைன்றதை கீழே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் நான் எழுதியிருக்கிறேன் என்னென்ன வீடியோக்கள் தேவைன்னு. அப்படியான வீடியோக்களை எனக்கு கூட அனுப்பினீங்கன்னா அது கட்டாயம் நான் இந்த இந்த யூடியூப் சேனலில் ஏற்றுவேன். அதை ஏற்றினா பிறகு உங்களுக்கு அந்த பணம் தருவேன். வீடியோ வந்து குவாலிட்டியாக இருக்கணும், வீடியோ ஆடாமல் எடுக்கணும், அவ்வளோ செய்தால் போதும். இதை பற்றி இன்னும் மேலதிக விவரம் தேவையாக இருந்தால் இமெயிலில் கான்டாக்ட் பண்ணுங்க. அதுக்கு அதுக்குரிய பதில் நான் உடனே போடுவேன். நீங்கள் உலகில் எங்கே இருந்தாலும் அந்த வீடியோக்களை எனக்கு எடுத்து அனுப்பலாம். அந்த வீடியோ கிடைச்சோன்னே அந்த குவாலிட்டியை எல்லாத்தையும் பார்த்து அதை பிடிச்சிருந்தா நான் அதை ஏற்றின உடனே உங்களோட பேபால் கொண்டு உங்களுக்குரிய பணம் வந்து சேரும். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.